வணக்கம் நண்பர்களே, நீங்க பாத்துக்கிட்டு இருக்கிறது அபர்ணா டீகோட். தண்ணீரை வச்சு அடுப்பு எரியும்னு சொன்னா நம்புவீங்களா? இது ஏதோ கட்டுக்கதையோ மாயாஜாலமோ இல்ல. இது ஒரு தமிழன் நிகழ்த்தி காட்டியிருக்கிற வரலாற்று சிறப்பு மிக்க அறிவியல் அற்புதம். பல வருஷமா நம்ம வீட்டு கிச்சனோட ரிமோட் கண்ட்ரோல் வெளிநாடுகள் கையில தான் இருந்துச்சு. கேஸ் சிலிண்டரோட விலை ஏறுனா நம்ம பட்ஜெட்டும் ஏறும். ஆனா அந்த அடிமைத்தனத்துக்கு, அந்த பொருளாதார சுரண்டலுக்கு நம்ம தமிழ்நாட்டுல இருந்து ஒருத்தர் இப்போ முடிவுரை எழுதியிருக்காரு. பெட்ரோல், டீசல், கேஸ்னு உலக எரிசக்தி சந்தையையே தன் கைக்குள்ள வச்சிருக்கிற வல்லரசு நாடுகளோட சாம்ராஜ்யத்தை ஒரே ஒரு கண்டுபிடிப்பால இந்தியா எப்படி சரிய வைக்க போகுதுன்னு தான் இன்னைக்கு நாம டீகோட் பண்ண போறோம். முதல்ல இப்போ நாம எவ்வளவு பெரிய பிரச்சனையில சிக்கி இருக்கோம்னு புரிஞ்சுக்கணும். நம்ம வீடுகள்ல பயன்படுத்துற எல்பிஜி கேஸ் சிலிண்டர் புதைப்படிவ எரிபொருள்ல இருந்து வருது. இதோட விலை நம்ம கையில இல்ல. அரபு நாடுகள்ல போர் வந்தா இங்க விலை ஏறும், ரஷ்யாவுல பிரச்சனை வந்தா இங்க விலை ஏறும். சுருக்கமா சொன்னா நாம சமைக்கணுமா வேணாமாங்கிறத உலக அரசியல் தான் தீர்மானிச்சுட்டு இருக்கு. இதனால ஒவ்வொரு மாசமும் நம்ம வீட்டு பட்ஜெட்ல ஒரு பெரிய தொகை கேஸ் சிலிண்டருக்காகவே போயிடுது. இது ஒரு பக்கம்னா, இன்னொரு பக்கம் இதனால ஏற்படுற கார்பன் மாசுபாடு நம்ம சுற்றுச்சூழலையே அழிச்சிட்டு இருக்கு. இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கண்டுபிடிக்க முடியாதான்னு உலக நாடுகள் எல்லாம் பல வருஷமா சோலார் மாதிரி விஷயங்களை முயற்சி பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா அதுக்கெல்லாம் ஒரு நிரந்தர தீர்வு கிடைக்கல. இந்த நேரத்துல தான் நம்ம தமிழ்நாட்டுல சேலம் மாவட்டத்துல இருக்கிற பேலூரை சேர்ந்த திரு ராமலிங்கம் கார்த்திக் அப்படிங்கிற ஒரு தமிழர் உலகமே திரும்பி பார்க்கிற ஒரு சாதனைய நிகழ்த்தியிருக்காரு. அவர் ஹைட்ரஜன் வாயுவை பத்தி கிட்டத்தட்ட 20 வருஷமா ஆராய்ச்சி பண்ணியிருக்காரு. அந்த ஆராய்ச்சியோட விளைவு தான் இன்னைக்கு நாம பார்க்க போற இந்த புரட்சிகரமான அடுப்பு. இந்த அடுப்புக்கு பெட்ரோலோ டீசலோ கேஸ் சிலிண்டரோ எதுவுமே தேவையில்லை. இதுக்கு தேவையானது சுத்திகரிக்கப்பட்ட சாதாரண தண்ணீர் மட்டும்தான். நண்பர்களே, இது எப்படி சாத்தியம்னு நீங்க கேட்கலாம். ரொம்ப சிம்பிளான அறிவியல் தான். இந்த மிஷினுக்குள்ள நாம தண்ணிய ஊத்துனா அது அந்த தண்ணீரை H2O அப்படின்னா ஹைட்ரஜன் ஆகவும் ஆக்சிஜன் ஆகவும் பிரிக்குது. அதுல இருந்து வர்ற அந்த ஹைட்ரஜன் வாயு தான் எரிபொருளா பயன்பட்டு நெருப்பு உருவாக்குது. இந்த கண்டுபிடிப்போட சிறப்பு என்ன தெரியுமா? இவர் கண்டுபிடிச்சிருக்கிற இந்த HONC Gas Generator மூலமா வெறும் 5 லிட்டர் தண்ணிய வச்சு ஒரு சாதாரண குடும்பம் 6 மாசம் வரைக்கும் சமைக்க முடியும்னு சொல்றாரு. மாசத்துக்கு ஆகுற செலவு வெறும் 100 ரூபாய்க்குள்ளதான் இருக்குமாம். யோசிச்சு பாருங்க, மாசம் 1000 ரூபாய்க்கு மேல கேஸ் சிலிண்டருக்காக செலவு பண்ற இடத்துல வெறும் 100 ரூபாயில 6 மாசம் சமைக்க முடியும்னா ஒவ்வொரு குடும்பத்துக்கும் எவ்வளவு பெரிய சேமிப்பு கிடைக்கும். இது மட்டும் இல்ல, இதோட பாதுகாப்பு அம்சங்கள் தான் இன்னும் ஆச்சரியமா இருக்கு. சாதாரண எல்பிஜி சிலிண்டர் மாதிரி இது வெடிக்காது, எளிதுல தீ பிடிக்காது. ஏன்னா இது கேஸ சிலிண்டர்ல சேமிச்சு வைக்கிறதே இல்ல. உங்களுக்கு எப்போ தேவையோ அப்போ மட்டும் ஆன் டிமாண்டா அந்த நேரத்துல தண்ணியில இருந்து கேஸ உருவாக்கி உடவே எரிச்சிடும்.
நீங்க அடுப்பு ஆஃப் பண்ணிட்டா கேஸ் உற்பத்தியும் நின்னுடும். அதனால கேஸ் லீக் ஆகுறதுக்கோ வெடிக்கிறதுக்கோ வாய்ப்பே இல்ல. இந்த கண்டுபிடிப்போட பெருமையை உணர்ந்த நம்ம மத்திய அரசாங்கம் டெல்லியில நடந்த ஒரு பெரிய ஹைட்ரஜன் ஸ்டார்ட் அப் கண்காட்சியில திரு ராமலிங்கம் கார்த்திக்கை கூப்பிட்டு அவரோட கண்டுபிடிப்ப உலகத்து முன்னாடி காட்சிப்படுத்தியிருக்காங்க. பிரதமரோட அறிவியல் ஆலோசகர்கள் உட்பட பல பெரிய அதிகாரிகள் இந்த அடுப்பு வேலை செய்யறத பார்த்து அசந்து போயிருக்காங்க. இந்த ஒரு கண்டுபிடிப்பு பல துறைகள்ல ஒரு பெரிய புரட்சியையே உருவாக்க போகுது. வீடுகள்ல இனிமே கேஸ் சிலிண்டருக்காக காத்திருக்க வேண்டியதே இல்ல. விலைவாசி உயர்வு பத்தி கவலைப்பட வேண்டியதே இல்ல. ஹோட்டல்கள் மற்றும் பேக்கரிகள்ல அவங்களோட எரிபொருள் செலவுல 90% வரைக்கும் குறையும். தொழிற்சாலைகள்ல வெல்டிங், நகை தயாரிப்பு, டெக்ஸ்டைல் ப்ராசஸிங்னு பல விஷயங்களுக்கு தேவையான அதிக வெப்பத்தை ரொம்ப குறைந்த செலவுல பாதுகாப்பா உருவாக்க முடியும். நண்பர்களே, ஒரு தனி மனிதனோட 20 வருஷ உழைப்பு இன்னைக்கு நம்ம பாரதத்தோட தலையெழுத்தை மாத்த போகுது. நாம இனிமே எரிசக்திக்காக எந்த ஒரு வெளிநாட்டுக்கிட்டையும் கையேந்தி நிக்க வேண்டிய அவசியம் இல்ல. நம்ம கிட்ட இருக்கிற தண்ணிய வச்சு நம்ம எரிசக்தி தேவையை நாமளே பூர்த்தி செஞ்சுக்க முடியும். இதுதான் உண்மையான Aatmanirbhar Bharat. இந்த ஒரு கண்டுபிடிப்பு அரபு நாடுகளோட எண்ணெய் ஆதிக்கத்துக்கும் சிலிண்டர் கம்பெனிகளோட வர்த்தகத்துக்கும் ஒரு பெரிய சவாலா அமைய போகுது. அவங்களோட பல பில்லியன் டாலர் சாம்ராஜ்யம் ஒரு தமிழனோட இந்த சின்ன கண்டுபிடிப்பால சரிய போகுது. நண்பர்களே, இதுதான் நம்ம அபர்ணா டீகோட்ல இன்னைக்கு நாம பார்த்த ஆழ்ந்த பகுப்பாய்வு. இந்த வரலாற்று சிறப்புமிக்க கண்டுபிடிப்பு பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த திரு ராமலிங்கம் கார்த்திக் ஓட இந்த சாதனையை நீங்க பெருமையா நினைச்சீங்கன்னா இந்த வீடியோவை இப்பவே லைக் பண்ணுங்க. உங்க பெருமையான கருத்தை கீழே கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஜெய் ஹிந்த், ஜெய் பாரத், வந்தே மாதரம்.